Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வெயிலுக்கு வரக்கூடிய வேர்க்குரு, வேனல் கட்டி, சின்ன சின்ன அலர்ஜி இதெல்லாம் வீட்டில் இருக்கிற கைமருந்தை வச்சு நம்ம சரி பண்ணிடலாம். ஒரு நாலு பொருள் போதும். இந்த நாலு பொருள் இருந்தால் நம்ம வர இந்த வெயிலில் வர வேர்க்குரு, இந்த வேனல் கட்டியெல்லாம் நம்ம ஈஸியாக சரி பண்ணிடலாம். இது எங்கள் பாட்டி சொல்லி கொடுத்தது தான். இதுக்கு தேவையான பொருள்லாம் நான் அந்த வீடியோவிலே ஆட் பண்ணியிருக்கேன், பாருங்கள். அம்மி இருந்தால் அம்மியில் அரைச்சிக்கங்க, மிக்சி இருந்தால் மிக்சியில் அரைச்சிக்கங்க. அதுக்கு தேவையான பொருள்லாம் ஃபஸ்ட்டு சின்ன கத்தாழை. நான் வந்து ரெண்டு பேர், சின்ன பிள்ளைங்கன்னா ரெண்டு ரெண்டு பேருக்குங்கிறனால சின்ன சைஸ் கத்தாழை எடுத்திருக்கேன். பெரியவங்களுக்காக இருந்தால் கொஞ்சம் அளவு அதிகமாக எடுத்துங்க. நான் நான் எடுத்திருக்க அளவு வந்து சின்ன பிள்ளைங்களுக்கு தான், ரெண்டு ரெண்டு பசங்களுக்கு தேவையான அளவு நான் எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து உரசி குளிப்போம்ல, அந்த மஞ்சள், உருட்டு மஞ்சள், அது ஒரு மஞ்சள் எடுத்துக்கிட்டேன். வேப்பிலை கொத்து வந்து கொழுந்து இலையாக இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் பெரிய இலையாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. அது ஒரு ஏ ஒரு அஞ்சு ஆறு கொத்து எடுத்துக்கோங்க. என்கிட்ட பச்சை பயிறு இல்லை, அதனால நான் பாசிப்பருப்பு எடுத்துக்கிட்டேன். அதனால கொஞ்சமாக பாசிப்பருப்பு எடுத்துக்கிட்டேன். பச்சை பயிராக இருந்தாலும் அது ரொம்ப நல்லது தான். இந்த நாலு பொருளையும் நம்ம வந்து கரெக்டான அளவில் எடுத்து அம்மியில் வச்சு அரைச்சி எடுத்துக்க போகிறேன். எனக்கு வந்து அம்மியில் அரைச்சி எடுத்தால் தான் கரெக்டாக இருக்கும்னு தோணுச்சு, அதனால் நான் அம்மியில் அரைக்கிறேன். மிக்சியில் போட்டால் எனக்கு வந்து குவான்டிட்டி கம்மியாக இருக்கிறனால என்னால் மிக்சியில் அரைக்க முடியாது. ஃபஸ்ட்டு அந்த உருட்டு மஞ்சள் இருக்குல்ல, அந்த மஞ்சள் எடுத்து நல்லா தட்டி அதை பாதி மஞ்சளாக எடுத்துக்கோங்க. எனக்கு ஃபஸ்ட்டு தட்ட முடியல, அது வச்சு இது பண்ணும் போது எகிறி எகிறி விழுந்துச்சு. கொஞ்சம் அப்புறம் கல்லை டைட்டாக பிடிச்சிட்டு தட்டினோடனே ரெண்டாக கரெக்டாக உடஞ்சிருச்சு. அதிலே பார்த்திங்கன்னா நான் பாதி பீஸ் தான் எடுத்திருப்பேன். அதில் பாதி பீஸ் நான் எடுத்து வச்சுட்டேன். இந்த பாதி பீஸை வந்து நல்லா நச்சு அரைச்சிக்கோங்க. நல்லா மையாக அரைக்கணும். நல்லா நைஸாக மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்து பாசிப்பருப்பையும் அதில் சேர்த்துக்கிட்டேன். பாசிப்பருப்பு இருந்தால் பாசிப்பருப்பு, பச்சை பயிறு இருந்தால் பச்சை பயிறு சேர்த்துக்கோங்க. ரெண்டுமே ஒரே இது தான். அதனால் நான் பாசிப்பருப்பு எடுத்துக்கிட்டேன். பாசிப்பருப்பையும் அந்த மஞ்சளோடையே நல்லா நைஸாக தண்ணி லைட்டாக தெளித்து தெளித்து நான் வந்து அரைச்சிக்கிட்டேன். இது அம்மியில் மிக்சியில் அரைக்கிறத விட அம்மியில் அரைக்கிறது நல்லா தான் இருக்கும். இப்போ பல் நிறைய பேர் வீட்டில் அம்மி இருக்காது, அதனால மிக்சியில் அரைச்சிக்கலாம். இது வந்து அம்மியில் அரைக்கும் போது நல்லா வாசம் கம கமன்னு வரும், நல்லாயிருக்கும். நல்லா நைஸாக லைட்டாக தண்ணியை தெளித்து தெளித்து நான் அரைச்சிக்கிட்டேன். ரெண்டுத்தையுமே ஒன்றா தான் சேர்த்து அரைச்சிக்கிட்டேன்.
நம்ம அரைச்சது வந்து நல்லா பேஸ்ட்டு பதத்துக்கு வரணும். நல்லா பேஸ்ட், ஏன்னா நம்ம உடம்புல முகத்துலலாம் தேய்ச்சி குளிக்கிறது இல்லையா, அதனால நல்லா பேஸ்ட்டு பதத்துக்கு நல்லா நம்ம மையாக அரைச்சிக்கணும். இதுக்கப்புறம் நம்ம வந்து கொத்து க இது வேப்பிலை வச்சுருக்கோம்ல, அந்த வேப்பிலையை நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக உருவி வச்சு நம்ம அம்மியோட நம்ம அதை அரைச்சிக்கலாம். நம்ம இது கூட வந்து மஞ்சள் வந்து நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற சமையலுக்கு யூஸ் பண்ணுற மஞ்சத்தூளோ அந்த மஞ்சத்தூள் போட்டுறாதீங்க. ஏம்மா அது வந்து ரொம்ப எரிச்சல் கொடுக்கும். அதனால நம்ம இந்த மாதிரி உருட்டு மஞ்சள் இருந்தால், நம்ம உரசி தேய்ச்சி குளிக்கிற மஞ்சள் இருந்தால் அது தேய்ச்சிக்கோ சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா இந்த பச்சை மஞ்சள், இந்த பொங்கல் டயத்துலலாம் கட்டுவோம்ல அந்த மஞ்சள், அது இருந்தால் கூட அது கூட பெஸ்ட்டு தான். கஸ்தூரி மஞ்சள் ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற மஞ்சத்தூள் மட்டும் தயவு செஞ்சு போட்டுறாதீங்க. ஒரு வாட்டி சேர்த்து தான் ரொம்ப எரிச்சல் கொடுத்துருச்சு, அதனால் அதை சேர்க்காதீங்க. நல்லா இதையும் வேப்பிலையும் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. நீங்கள் பேசுங்க ஆதிரா, பேசுங்க. ம் ம் இது எல்லாத்தையுமே நல்லா பேஸ்ட் பதத்துக்கு அரைச்சாச்சு. இப்போ எல்லாத்தையும் ஒன்றா கலந்து நம்ம வந்து எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வேப்பிலையை வந்து அம்மியில் அரைக்கணுன்னா தண்ணி தெளித்து அரைச்சாலும் கஷ்டமாக தான் வருது, அது பேஸ்ட் பதத்துக்கு வர மாட்டேங்குது. அதனால் நான் அம்மியில் அரைச்சிக்கிட்டேன். இப்போ வந்து இந்த வேப்பிலை அரைச்ச தண்ணி இருக்குல்ல, இதை வந்து நம்ம ஷாம்பு மாதிரி ஷாம்பு தேய்ச்சி குளிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம இந்த பேன் பொடுகு இருக்கிறவங்க அந்த தண்ணியை தலையில் வச்சுட்டு நம்ம வந்து அலசி குளிக்கலாம். பேன் பொடுகு தொல்லையெல்லாம் நீங்கும். இப்போ வந்து கத்தாழையை வந்து நான் கட் பண்ணி அதை வந்து ஜெல்லு போக நல்லா தண்ணியில் கழுவிக்கிட்டேன். ஏன்னா அந்த பச்சை ஸ்மெல்லோட முகத்துலலாம் தேய்க்க முடியாது இல்லையா, அதனால் அந்த ஜெல்லு ஜெல் போக நல்லா அந்த நல்லா ரெண்டு தண்ணி மூணு தண்ணி வச்சு அந்த நல்லா தலையை அலசிக்கிட்டேன். கத்தாழையையும் கட் பண்ணி குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையும் அம்மியில் வச்சு லைட்டாக நகர்த்திக்கிட்டேன். அதை அரைக்க முடியல, நானாக லைட்டாக நான் நகர்த்திட்டேன். அதையும் இப்போ அந்த ஒரு கிண்ணத்தில் அதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து கத்தாழை ஜெல்லு ப்ளஸ் மஞ்சள், நம்ம மஞ்சளும் பாசிப்பயிரும் வச்சு அரைச்ச அந்த மஞ்சள் வேப்பிலை பேஸ்ட்டு, இது மூணு நாலுத்தையும் நல்லா ஒரு சேர நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து இது கூட தண்ணியோ அதெல்லாம் சேர்த்தெல்லாம் மிக்ஸ் பண்ணணும்னு தேவையில்லை. நம்ம கத்தாழை ஜெல்லை வச்சு அதை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
தனியாக ஆலோவேரா ஜெல் வாங்கி மிக்ஸ் பண்ணுறவங்களும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆனால் நம்ம பெஸ்ட்டு வந்து நம்ம வீட்டிலே இருக்கக்கூடிய நம்ம வெளியில் கிடைக்கிறப்ப அந்த கத்தாழையை பறிச்சுட்டு வந்து அதை கட் பண்ணி சேர்த்தா இன்னும் அது குளிர்ச்சி தானே, உடம்புக்கு நல்லது தானே, அதை நம்ம சேர்த்துக்கலாம். இது குழந்தைங்க வாய்க்குள்ளே போனால் கூட ஒன்றும் பண்ணாது. ஆனால் நம்ம தனியாக வந்து ஒரு க ஆலோவேரா ஜெல் வாங்கிட்டு வந்து சேர்த்தா குழந்தைங்க தெரியாமல் வாயில் வச்சுட்டாங்கன்னா கூட அந்த பேஸ்ட் எதுவும் பிரச்சனை ஆகிடும். அதனால நம்ம இந்த மாதிரி கத்தாழையை கத்தாழை பேஸ்ட்டாக நம்ம கத்தாழையே நம்ம பறித்து நம்ம இந்த மாதிரி அரைச்சோம்னா வாய்க்குள்ளே குழந்தைங்க வாய்க்குள்ளே போனாலும் பிரச்சனை இல்லை. இது நல்லா ஒரு பேஸ்ட்டு பதத்துக்கு நல்லா கிளறி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த மிக்ஸ் பண்ண பேஸ்ட்டை வந்து நம்ம வந்து குழந்தைங்களுக்கு வந்து எங்கெங்கே வேர்க்குரு இருக்கோ அங்கேயே அப்ளை பண்ணலாம். இல்லை லைட்டாக அலர்ஜி மாதிரி இருக்குது அப்படின்னாலும் நம்ம அப்ளை பண்ணலாம். நல்லா கரெக்டாக நம்ம வந்து குழந்தைங்க பாடியில் வந்து இந்த மாதிரி நல்லா பேஸ்ட்டு பண்ணி பேஸ்ட் மாதிரி நம்ம வந்து அப்ளை பண்ணி விடலாம். கத்தாழை ஜெல் போட்ட நம்ம சாரி கத்தாழையோட பேஸ்ட் அந்த இது எல்லாம் ஒன்றா சேர்ந்ததுனால உங்களுக்கு வந்து ஒரு பிசு பிசுப்பு தன்மையோடு வரும். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் நல்லா அதை வந்து அப்ளை பண்ணி நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் விட்டுட்டு லேட்டாக நீங்கள் வந்து குளிப்பாட்டி விட்டுறலாம். நம்மளும் நம்மளும் முகத்துக்கு அது நார்மலாகவே நம்ம முகத்துலலாம் பருவு இருக்கும், நம்ம கிச்சன்லலாம் நிற்போம், நம்ம மு முகத்துலேயும் கொஞ்சம் டஸ்ட் இதெல்லாம் இருக்கும். அதுக்கு நம்ம இதை லை லைட்டாக நம்மளும் அப்ளை பண்ணிவிட்டு அஞ்சு நிமிஷம் கழித்து ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கலாம். உடனே பெஸ்ட்டு ரிசல்ட்டு கிடைக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வெயிலுக்கு இதுதான் பெஸ்ட்டு. நம்ம க்ரீம் அது இதுன்னு வாங்கி யூஸ் பண்ணுறதை விட இந்த மாதிரி வீட்டில் இருக்கிற கை மருந்தை வச்சு நம்ம சரி பண்ணிடலாம். குழந்தைங்களுக்கும் தைரியமாக தாராளமாக நம்ம வந்து இதை வந்து அப்ளை பண்ணி விடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். சேனலை நீங்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.